இன்றைக்கு கஷ்டம் கஷ்டம்னு நாங்கள் நிறைய பேர் சொல்கிறோம். இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு வார கஷ்டம் அந்த மனுஷனை கொண்டு போய் வட்டியில் புலதாட்டுது. மனிதனுக்கு வார கஷ்டம் அந்த மனிதன் டீடை கொண்டு போய் எங்கே சரி வைக்கிறதுக்கு நிலைமையில கொண்டாந்து விடுவது. அந்த மனிதன் தங்கத்தை கொண்டு போய் மனைவியுடைய தங்கத்தை கொண்டு போய் எங்கே சார் அடகு வைக்க வைக்குது. அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, இதுக்கு பேர் கஷ்டம் என்றால் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையுடைய நிலைமை எப்படி சகோதரர்களே? அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி கேட்டான், இந்த உஹது மலையை நான் உங்களுக்கு மலை தங்கமாக மாற்றித்தார். இந்த உஹது மலை அப்படியே அல்லாஹ் விரும்புகிறான் உங்களுக்கு தங்கமாக மாற்றி தாரத்துக்கு யார் ரசூல் அல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி ஃபீ ஜும்ரத்தில் மசாகீன். யா அல்லாஹ், என்னை ஒரு உலகத்தில் மிஸ்கீனாகவே வாழவே யா அல்லாஹ், நாளைக்கு மிஸ்கீன்களோடு மிஸ்கீன்களாகவே என்னைய மௌத்தாக்கிறியா அல்லாஹ், நாளைக்கு மிஸ்கீன்களுடைய கூட்டத்தில் என்னை எழுப்பாட்டிறியா அல்லாஹ். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதுவா. அன்பானவர்களே, உலகத்தினுடைய வாழ்க்கை இன்றைக்கு சிக்கல் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் யாருமே இல்லை. பேசுகிற என்னையும் சேர்த்து நான் சொல்கிறேன், இந்த இடத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் கேட்டால் உங்களோட தலையில் ஏதாவது ஒரு டென்ஷன் நீக்கின்னா நாங்கள் எல்லாரும் ஒரு பா ஒரு பாரத்தை சுமந்து கொண்டு தான் நீக்கிறோம். ஒன்று முடிஞ்சு இன்னொன்று ஸ்டார்ட் ஆகும் சில வேளை. இப்போ தான் அல்ஹம்துலில்லான்னு இப்போ ஒன்று முடிஞ்சிச்சு, அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மறுவ பிரச்சனை, மறுவ டென்ஷன். ஒருத்தருக்கு வீடு பிரச்சனை, இன்னொருத்தருக்கு கடன் பிரச்சனை, இன்னொருத்தருக்கு பிஸ்னஸில் பிரச்சனை, இன்னொருத்தருக்கு வந்து செக்கை கொடுத்திருக்கிறார், அந்த செக் பாஸ் ஆகிற டேட் வருது, இப்போ ராவிக்கு அவருக்கு தூக்கம் போகுது இல்லை. அன்பானவர்களே, பலருக்கும் பல வகையான சோதனைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள். யாரும் சோதனை இல்லாத மக்கள் இந்த உலகத்தில் இல்லை, இன்றைக்கு இல்லை சகோதரர்களே. கஷ்டம் இல்லாத ஆட்கள், சோதனை டென்ஷன் இல்லாமல் உலகத்தில் யாரும் வாழல. அல்லாஹ் எங்களை எல்லாத்தை விட மிக பயங்கரமாக சோதிச்சான் நபிமார்களை. சிலருக்கு நோயில சோதனை, அவருடைய மனைவி படுத்த படுக்கையில் அல்லது புள்ள சின்ன வயசுல ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு நோயில பாதிக்கப்பட்ட அவருடைய நேரம் முழுசா ஹாஸ்பிட்டலும் கையுமா பெய்து கொண்டீங்க. இன்னும் சிலருக்கு மவள்ட பிரச்சனை, கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், சரி வருவதில்லை, அப்படி ஒரு டென்ஷன். உலகத்துல பிரச்சனை இல்லாதவர்கள் யாரும் இல்லை சகோதரர்களே. இன்னைக்கு நாங்கள் சிலருடைய வசதியை பார்த்து அவங்க வாழ்கிற லைஃப் ஸ்டைலை பார்த்து விலை நினைக்கிறோம். சில டைமில் இவங்கெல்லாம் நல்ல நிம்மதியாக வாழ்கிறாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோமே தவிர, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் போய்த்து பார்த்தா விளங்கும் அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் எப்படிப்பட்ட சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் வச்சிருக்கிறான். உலகத்தில் சிக்கல் இல்லாமல் யாருமே இல்லை, எல்லாருக்கும் வச்சிருக்கிறான். ஆனால் ஒன்றை விளங்கணும், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு சோதனையை கொடுக்கும் பொழுது அந்த சோதனை அந்த மனிதனை நெருக்கமாக அல்லாஹ்வோடு ஆக்கணும். இதுதான் ஆக முக்கியம். அந்த சோதனை இந்த மனிதனை இன்னும் அல்லாஹ் விட்டும் தூரமாக்கிச்சிண்டா, அந்த சோதனை வந்துச்சு சுப தொழாதவர் சுப தொழ ஆரம்பிக்கணும். திடீரென்று அல்லாஹ் ஒரு மனிதனோட இரக்கத்தின் காரணமாக தாங்க முடியாத ஒரு சோதனையை கொடுக்கிறான். ஏன் தெரியுமா? நீ ஃபஜ்ரு கிளம்பி ஃபஜ்ர் தொழ வரணும் என்றதுக்காக வேண்டி கொடுக்கிறான். தஹஜ்ஜத் தொழாதவர் இப்படி தஹஜ்ஜத் தொழ ஆரம்பிக்கணும் என்பதற்காக வேண்டி சோதனையை கொடுக்கிறான். ரிவாயத்தில் வருவது மிஷ்காத் ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு எழுதுறானாம் சொர்க்கத்தை, இவர் ஒரு சொர்க்கவாசி.
இந்த மனிதன் மௌத்தா போகிற டைம் கிட்டே ஆகும் பொழுது இவர் சொர்க்கத்துக்குரிய அமல் செஞ்சில்லை. அல்லாஹ் என்ன தெரியுமா செய்கிறானா? இந்த மனிதனை படுத்த படுக்கையில் போடுறானா, நோயை கொடுக்குறானா. உலகத்தில் இருக்கிறவங்க சிலர் நினைக்கலும், பாருங்களேன் இந்த மனுஷன் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, படுத்த படுக்கையில் இருக்கிறாரு. அன்பானவர்களே, எதில் வச்சிருக்கிறான்? உலகம் தான் சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு துன்யா தான் வாழ்க்கைன்னு இருந்திருந்தால் உலகத்தில் ஆகப்பெரிய பணக்காரராக வாழ்ந்திருக்கணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா உலகத்தில் தான் நிம்மதிக்கு, சல்லியால தான் நிம்மதிக்கு, இது தான் வாழ்க்கை. இன்றைக்கி நாங்கள் சிலர் அப்படி தானே வாழ்கிறோம். சல்லி தான் வெள்ள எழும்பினா ராவாவை காட்டியும் அவருக்கு சல்லிட சிந்தனை தான். அப்படி சிலருடைய வாழ்க்கை போகுதா இல்லையா? தொழுகையும் இல்லை, சுபமும் இல்லை, தொழுகை நினைச்சா தொழுவுறை, நினைச்சா தொழுவுறல்ல. அவருக்கு அவர்கிட்ட கடை தான் பெருசு, அவர்கிட்ட வியாபாரம் தான் அவருக்கு பெருசு. அன்பானவர்கள், இதுதான் ஒரு மனுஷன்ட வாழ்க்கைண்டா அல்லாஹ் அதில் தான் வெற்றிக்குது என்றால் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரராக வாழ்ந்திருக்கணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எங்கட வீட்டுல நாள் கணக்கு இல்லை, மாச கணக்கு கழியும் நாங்க வீட்டுல அடுப்பு பற்ற வச்சதே கிடையாது. அவ்வளவு கஷ்டம் எங்கட வீட்டுல. நாங்க மாச கணக்கு அடுப்பு பற்ற வச்சில்லை எங்கட வீட்டுல. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சக்கராத் கடைசி கட்டம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலத்துல பசின்னு சொல்லி சாப்பிட கேட்டாங்க. எங்கட முழு வீட்டையும் தேடி பார்த்தேன், என் அன்பு கணவருக்கு சாப்பிட கொடுக்க எங்கட வீட்டுல ஒரு ஈச்சப்பழம் கிடைக்கலன்றாங்க. இவ்வளவு கஷ்டம்.